இதே கடுகை வந்து என்ன மாதிரி எண்ணெயில் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாக்கா, நல்லெண்ணெயோட கடுகு எண்ணெய் கலந்து உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி விளக்கெண்ணெயோட கலந்து உபயோகப்படுத்தலாம். இது எல்லாத்தையும் தாண்டி அது வந்து கிராக்ஸ் வராமல், பா பாதங்களில் எப்படி வெடிப்பு வருதோ அதே மாதிரி உள்ளங்கையில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த உள்ளங்கை வந்து ரஃப்பாக இருக்கும். சே அசிடிசிட்டி எப்படி வந்து நம்மளுக்கு தலைமுடியில் பிரச்சனையை உண்டாக்குறதோ அதே மாதிரி கைகள் அந்த பாம் பார்த்தீங்கன்னாக்கா அசிடிசிட்டி இருக்கிறவங்களுக்கு நிறைய கிராக்ஸ் வரும். புளி அதை மாதிரி எதானா அவங்க வந்து கரைக்கணும்னு நினச்சானாக்கா கைகளால் கரைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து கைகள் வந்து நிறைய வந்து வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். இந்த மாதிரி வெடிப்பு கைகள் வெடிப்பு இருக்கிறவங்க கடுகு எண்ணெயை டெய்லி தடவி மாலிஷ் செஞ்சுக்கிறது அவங்களோட வெடிப்பு வந்து நீங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கடுகு எண்ணெயை ரெகுலராக நைட்டில் வந்து உள்ளங்கையில் தடவிக்கிற மாதிரி உள்ளங்காலில் தடவிட்டு அதை வந்து சாக்ஸை போட்டுட்டு நம்ம படுத்துக்கும்போது சீரான வெப்பத்தை அது கொடுக்கறதுனால உடல் பூரா வந்து ஒரு பாதம் மூலமாகவே நம்ம வந்து அந்த ஹீட் எனர்ஜி பாஸ் ஆகிறத நம்ம உணர்வோம். அந்த மாதிரி இருக்கிற பாதத்தில் இந்த கடுகு எண்ணெயை தடவிட்டு சாக்ஸை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கும்போது பாதங்களில் வெடிப்புங்கிறதே இருக்காது, அது நல்ல மெத்துன்னு இருக்கும்.